வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக பாருங்கள். நான் வந்து சாதம் சாப்பிட மாட்டேன், அரிசி சாதம்னு சொன்னேன். கருப்பரிசி கஞ்சி குடிப்பேனே. உடனே எங்கள் மாமா ஒய்ஃபு சாம அரிசி சாதம் செஞ்சு வச்சுருக்கா. அப்படி சரி, கருப்பரிசி இல்லை, நீ சாமரிசி சாதம் சாப்பிடு. சாமரிசியும் சாப்பிட்லாம். நினச்சி பார்க்காத ஒரு சாப்பாடு எனக்கு. சாமரிசி ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்ருக்கேன். சாமரிசி சாப்பாடு கருப்பரிசிக்கு சமந்தான். இது கிலோ நூறுரூபாய், நூற்றி ஐம்பது ரூபாயோ சாமரிசியும். செம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க. சாம்பார் தக்காளி சா போட்டு காயெல்லாம் போட்டு சாம்பார். வாங்க சூப்பராக மதியம் லஞ்சு சாப்பிட்லாம். சாமரிசி சாதம் சாம்பார். இது இதுக்கு வந்து சாம்பார் நல்லா மேட்ச் ஆகும். இதே காலையில் டிஃபன் கூட பொங்கல் மாதிரி செய்யலாம், கிச்சடி செய்யலாம். பொங்கல் விட கிச்சடி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும் சாமரிசியில். அது ஒரு வீடியோ போடுறேன், சாமரிசி இருக்குது. வாங்க மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். சாமரிசி சாதம் சாம்பார். இந்த பார்க்குறவங்கெல்லாம் புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக இதெல்லாம் ஹெல்த்தியான சத்து. வயசானவங்கெல்லாம் இதெல்லாம் நல்லா நம்ம மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் இந்த அரிசியெல்லாம் சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. கால் வலிக்கு, உடம்பு இதுக்கு, இந்த சுகர் இருக்கிறவங்கெல்லாம் இதை நல்லா சாப்பிட்லாம். இந்த ப்ரெஷர் இருக்கிறவங்க இந்த சாமரிசி எல்லாத்துக்குமே நல்லது, அவ்வளோ நல்லது. நல்ல சத்தும் சாமரிசியில். அதனால தான் இந்த கருப்பரிசி சாமரிசி எல்லாம் ரொம்ப விலை அதிகம். கருப்பரிசி இன்றைக்கி போன மாதம்லாம் முந்நூறுரூபா, இப்போ தான் குறைஞ்சிருக்குது. இரநூத்தி அறுபது ரூபாய், இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கா வந்திருக்கு. அதனால் இந்த சாமரிசி இதெல்லாம் அடிக்கடிக்கு வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது செஞ்சு சாப்பிடுங்க. நான் கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாவே இதெல்லாம் அதிகமாக சேர்த்திக்கோங்க. நமக்கு உடம்பு ட்ரபுள் இல்லாத இருக்கும்.